தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்தார் அதிமுக எம்எல்ஏ. திமுகவில் இணைந்தார் அதிமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் எஸ் வி சண்முகம். இவர் இந்திய குடியரசுக் கட்சியை சார்ந்தவர். அதாவது தா பாண்டியன் முன்னாள் எம்பி அவர்கள் இந்திய குடியரசுக் கட்சி என்ற கட்சியின் தமிழக தலைவராக இருந்தார். அந்த கட்சியை சார்ந்தவர். அந்த கட்சியின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மதுரை மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்றவர். இவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரை அதிமுக வேட்பாளராக அறிவித்ததே அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. ஆனால் இவர் அதிமுக தலைமைக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் ஆளும் கட்சியோடன் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை. மேலும் மதுரையில் அதிமுகவினர் எஸ் வி சண்முகம் எம்எல்ஏ அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை, மதிக்கவில்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்குரிய மரியாதை கூட கொடுக்கவில்லை. இதனால் மனம் வெறுத்து போன எஸ் வி சண்முகம் திமுகவிற்கு செல்ல முடிவு செய்தார். மதுரை மேற்கு தொகுதியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பாராட்டி அவர் பேசினார். இதன் காரணமாக ஆத்திரமடைந்த அதிமுகவினர் அவருடைய வீட்டை தாக்கினர். செல்வி ஜெயலலிதா அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சண்முகம் அவர் உடனடியாக திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆனால் ஒரு சில நாட்களில் அவர் மாரடைப்பினால் காலமானார். அங்கு இடைத்தேர்தல் நடந்தது. திமுக கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராஜேந்திரன் வெற்றி பெற்றார். திமுகவில் இணைந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி பெற்ற எஸ் வி சண்முகம் ஆவார்.